தேவநாதா உன்னை விட தேவநாதா உன்னை விட தெய்வம் இல்லை தன்னை விட. பாவி என்னை என் படைத்தாய் படமுடையா துயர் கொடுத்தாய். பாவி என்னை என் படைத்தாய் படமுடையா துயர் கொடுத்தாய். தேவநாதா உன்னை விட.
தேவநாத உன்னை விட தெய்வமில்லை தன்னை விட. பாவி என்னை என் படைத்தாய் படமொழியால் துயர் கொடுத்தாய். பாவி என்னை என் படைத்தாய் படமொழிய துயர் கொடுத்தாய்.
தேவநாதா உன்னை விட. எங்கள் கோவிந்தா உன் வயத்தில் ஜீவன் போதியே. எங்கள் கோவிந்தா உன் வயத்தில் ஜீவன் போதியே. பொய் கூத்தாடுறோம் குடும்ப சண்டை கூட்டம் இருந்தாடியே. மூவாசை மாயை பொருள் தேடியே. மூவாசை மாயை பொருள் தேடியே. விதி முடிந்தவரை நாளும் என்ன முடியாதப்பா பாடியே. தேவநாதா உன்னை விட
தெய்வமில்லை தன்னை விட. பாவி என்னை என் படைத்தாய் பரமயிடம் கொடுத்தாய். பாவி என்னை என் படைத்தாய் பரமயிடம் கொடுத்தாய். தேவநாத உன்னை விட.
நீ பாதிலாயர் மாடு மேய்த்த பரம்பொருள்.
ஏசப்பா பரம்பொருள்.
நீ பாதிலாயர் மாடு மேய்த்த பரம்பொருள். முந்தன் பாதம் தஞ்சம் என்பவர்க்கு பரமபதம் தந்தருள். தேடி வரும் மோட்சம் உந்தன் திருவருள். தேடி வரும் மோட்சம் உந்தன் திருவருள். நீ தீரா பிறவி தீர்த்தருள்வாய் நாராயணா வரமருள். தேவநாதா உன்னை விட
உன்னை விட தெய்வமில்லை தன்னை விட. பாவி என்னை என் படைத்தாய் பரமயிடம் கொடுத்தாய். பாவி என்னை என் படைத்தாய் பரமயிடம் கொடுத்தாய். தேவநாத உன்னை விட.
நீ வரமளிக்க வாராய் மணிவண்ணனே.
ஏய்.
ஐயா வரமளிக்க வாராய் மணிவண்ணனே. சுகவாழ்வளிக்கும் தெய்வம் என்று வணங்கி செய்தேன் கண்ணனே.
அவன் நின்னுங்கிறாரு ரெட் கலர்.
திரௌபதிக்கு அளித்த அண்ணனே அண்ணனே
அவரு தெர்ல.
திரௌபதிக்கு துகில் அளித்த அண்ணனே, நான் சுருதிநாதன் என்னோ ராமசாமி மொழி சொன்னே.
தேவநாதா உன்னை விட பாவியனை என் படைத்தாய் பரமனிடம் கொடுத்தாய். பாவியனை என் படைத்தாய் பரமனிடம் கொடுத்தாய். தேவநாதா தன்னை விட.
ஏய் ஏய், இதுக்கப்புறம் எவனா பேசுனீங்க? ஏய் ஏய், மொத்த கழுப்பு எடுக்க போறோம், கம்முன்னு இருக்கும். ஆமா, இப்ப சுடுகாட்டுக்கு வந்துக்கிற கழுப்பு எடுக்கிறதுக்கு கம்முன்னு இருக்கும்.
ஐயோ, மண்ணை வச்சு மூஞ்சில கொட்டிட்டு ஏன்பா கண்ணுல கொட்டிட்டு
எத்தனை பேர் மூத்திரம் மேய்ஞ்ச இடமோ தெரியலடா.
மூஞ்சில கண்ணுல நல்லா படி.
ஆ? கழுப்பு எடுக்கிறது தெரியாது உனக்கா?
எப்படி?
அப்படி எடுப்பு. மண்ணை வாரி பக்குன்னு மூஞ்சி மேல அடிக்கூடாதுமா.
ஆ,
அம்மா நீ வாய முடியம்மா.
எப்படியா வாயில போல விட்டீங்க, கம்முனா இருக்க போறாவோ?
மண்ணை மூஞ்சில கொட்டிட்டு.
ஐயோ வாய் பெருத்தலுக்கு ஊர்ல பேர் பாதி நாங்க முதல்ல உனக்கு தாண்டி அம்மா சர்டிஃபிகேட் கொடுப்பேன் நான்.
கேட்டியா?
சக்காத்தி போட்ட கால பொண்ணு கை கும்பலி கட்டி கொடுத்துருக்காங்க.
ஆ? 17 வருஷமா வச்சுக்கணும் லோல் பாடுறேன், எங்களாலே முடியல.
ஐ சே வாய் மூடு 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 மூடு.
இன்ஜின் மோட்டர்
ஐ சே ஓடு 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 ஓடு.
ஐயோ.
சொன்னாக்கா கேட்க.
ஐ முர்றா முர்றா பொட்ட.
என்னது போட்டியா? யாரா?
சே வாய் மூடு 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 மூடு.
என்ன வந்து
ஏண்டா எப்ப ரவுண்டா எங்க ரவுண்டா?
மொத்த வந்ததுல இருந்து நாயா கட்சி நடக்கிறேன், நான் குடிக்கல டீ. வந்ததுல இருந்து உசுர குத்த அடிச்சுக்கிறான், அவனுங்க குடிக்கல டீ. தண்ணி கூட தாள அடிச்சுக்கிறானுங்க, அவனுங்களுக்கு குடிக்கல டீ. நீ என்ன குடிக்கிட்ட டீ? யாரு யாரு வாத்தியாரியா? என் மயிறு வாத்தியாரு. வாத்தா கத்து குத்த வாத்தியாரு உங்க அம்மால காது மேல அடிச்சாலும் நானு. ஏய் ரவியா, ஒன்னே ஒண்ணு சொல்றேன் கேளு.
ஏண்டா
அவன் எப்பேற்பட்ட வாத்தியாரா கூட இருக்கட்டும், வாத்தியாருன்னா மரியாதை எப்ப தெரியுமா கொடுக்கணும்?
ஏண்டா எப்போ?
கூத்த அட்டு மறுநாள் காலையில தான் மரியாதை கொடுக்கணும்.
ஏண்டா?
காலையில மரியாதை கொடுத்தா தான் 100 200 எக்ஸ்ட்ரா பார்ப்பாங்க.
ஓஹோ,
அது வரைக்கும் ராத்திரில அவனை என்ன ஒன்னாலும் கேட்கலாம். எங்க அம்மால வாத்தியாரு மொண்டாட்டி நான்
அடே ஏய்
நல்லா இருக்கிறாங்களான்னு கேட்டேன். நியாயம் நீ.
ஏண்டி சும்மா இருண்டி பாவிய, மூஞ்சி மொத்தம் உனக்கு யாரு அம்மா முடி வச்சு எழுதுங்க சக்காலத்தி பகாரு வைங்க.
எப்பா உன்னை மலையனூர்ல எதுவுமே சேர்த்துக்கிறா அப்போ. ஐயோ, சிச்சி சிச்சி சிச்சே பாதி குடும்பத்தை தாலி அறுத்துரு.
பொம்மாயே. ஏய், ஜண்டா மாத்திரே.
என்ன பார்த்தா உங்களுக்கு அப்படியா இருக்கு?
ஏய், அந்த கல்லறையை விட்டு நான் முன்ன வரவிட மாட்டேன் பொம்மாயி. அந்த கல்லறையிலிருந்து நீ வெளியே வர விட மாட்டேன். மூடுடா வாயே.
ஏய், அம்மாவாசை அடுத்த வாரம்டா, இப்ப ஏன்டா வந்துருக்காங்க? ஐயோ, சிச்சிங்க கிடப்ப. போடி அம்மாண்டா.
யாரு அது? யாரு அந்த ஆம்பளை?
ஏய்,
ஏம்மா போன கூத்துக்கே என்ன கூப்பிட்டாண்டியா? ஐயோ, போன கூத்துக்கே என்ன கூப்பிட்டாண்டி அம்மா. ஐயோ, என்னன்னு?
அம்மா சொல்லியிருப்பாங்கல்ல, அவங்க டப்பா தட்டி அவன் மச்சான் மாண்ட.
டேய் வானாண்டி, டேய் வானாண்டியா, டேய் பொறம்புடி, டேய் வானாண்டி, டேய் டேய் வானாண்டியா, பிச்சைக்காரன்டி, டேய் வானாண்டியா, டேய் பஞ்சத்துக்கு அடிப்பட்ட நாயிடி, டேய் பஞ்சத்துக்கு துணி கட்டுற நாயிடி, பச்சை துணி போட்டு திரு பொறம்புடி, டேய் உன்னடியே போட்ட.
இதைத்தான் உங்க அம்மா சொல்லி. இப்ப போன ஆளு என்ன? எக்கட உண்டாவா உங்க அக்கா கொடுத்தான்.
ஏய், கீழே போடு.
மச்சான், உங்க அக்கா சரியான கட்ட.
நம்ம டீ குடிப்பா. ஆடா பாய் மோனே, யானை மூஞ்சில ஊற்றி விட்டாங்க. ஏன்பா என்னப்பா இப்படி பண்றீங்க? பாயில மூஞ்சில சூட போட்டு போயிட்டு கண்ணுக்கெல்லாம் ரொம்ப கண்ணுல ஊற்றி விட்டு. ஏன் அதை ஊற்றி தட்டி விட்டான்?
வெட்டி உள்ள அடி கைத்து உள்ள போற ஊதி.
இல்ல இல்ல, தட்டி தான் விட்டுட்டான். மூளை இல்லை.
அத்திஷா ஓடி போ, ரெண்டு குத்துட்டு வந்துடுறான்.
வாய் கண்ணு
வாடா வாடா. அவர் உள்ளக்கிறாரு, அவரு உள்ளடா.
இரு இரு, பொடி
ஏய் ஓராடி ஓராடி.
கூத்தாடிட்டான் வருவார், இரு, தட்டி விட்டான் வருவார். தண்ணி அடிங்கப்பா, அந்த தண்ணி போட்டு கை.
அண்ணா, அண்ணா.
நான் போயிருக்கேன், தெம்பா போறேன்பா.
ஏன்டா அப்படியே லைவ் போறேன்.
வரல என்ன பண்ணுவ?
லைவ் என்ன வேலை இருக்குதா உனக்கு?
அவனாடி ஆகணும்.
ஆ.
உனக்கு என்ன வேலை இருக்குதா?
ஆனா பாடம் வந்து போய்லாம் சொல்லக்கூடாது.
தூங்க போற, தூங்க வருது.
பாடம் செவி பாடம் இருக்குது.
சரி போ.
பாடம் நான் தர்பார் பண்ணிட்டேன்னா பிரச்சனை கிடையாது. தர்கத்துலனா பிரச்சனை கிடையாது.